வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இப்போ சமூக வலைதளங்களில் ஓவர் நைட்டில் ரொம்பவே பிரபலமானவங்க தான் Kutty sornakka. இப்போ இவங்களோட வீடியோஸ் தான் எல்லா சமூக வலைதளங்கள்லையும் ரொம்பவே Viral ஆகி trending ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில் நம்ம குட்டி சொர்ணாக்காவை பற்றி இது வரைக்கும் தெரியாத பல விஷயங்களும் அவங்களுடைய சோகம் நிறைந்த வாழ்க்கையை பற்றி பல உண்மைகளும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Kutty sornakka இப்போ Tamil Cinemaல ரொம்பவே பிரபலமான ஹீரோவோட ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம குட்டி சொர்ணாக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீப காலமாக அவங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே ரொம்பவே Viral ஆகி trending ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய முதல் வீடியோ கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவில் என்னை யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, என்னை வீடியோ எடுக்கணும்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேலும் அதில் அவங்க பேரையும் சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோலேயே அவங்க ரொம்பவே யதார்த்தமாக பேசியிருப்பாங்க. இதன் காரணமாக தான் அவங்க ரொம்பவே பிரபலமாக இருந்தாங்க. நம்ம குட்டி சொர்ணாக்காவோட பேரு Jayalalitha. அவங்க பிரபலமானதுக்காக வச்சுக்கிட்ட பேர்லாம் இல்லை இது. அவங்களோட உண்மையான பேரே Jayalalitha தான். அவங்க இப்ப Sivagangai மாவட்டத்தில் விளாங்குடின்ற இடத்துல வாழ்ந்துட்டு வராங்க. நம்ம குட்டி சொர்ணாக்காவோட வீடியோ எல்லாம் Viral ஆகி அவங்க ரொம்பவே பிரபலமான பிறகு பெரும்பாலானோர் அவங்க சின்ன பொண்ணுன்னு தான் நினைச்சிருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்க சின்ன பொண்ணு இல்லை, அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசுக்கு மேல ஆகுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க Dwarfism நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. Dwarfism நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தன்னுடைய வயதுக்கேற்ற உடல் வளர்ச்சி இல்லாம அவங்க சின்ன பசங்களாவே தெரிவாங்க. இதன் காரணமாக தான் நம்ம குட்டி சொர்ணாக்காவும் சின்ன பொண்ணா தெரியுறாங்க. நம்ம Kutty sornakka ரொம்பவே பிரபலமானதுக்கு அப்புறம் அவங்க கூட யாராவது செல்ஃபி எடுக்கணும்னு வந்து விருப்பத்தை தெரிவிச்சா அவங்க முதல்ல அவங்க கிட்ட அறுபது ரூபாய் வாங்கி பர்ஸ்குள்ள வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க கூட செல்ஃபியே எடுத்துப்பாங்க. நம்ம Kutty sornakka அவர்கள் ரொம்பவே யதார்த்தமா பேசுற காரணத்தினால அவங்கள நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு புறம் பெரும்பாலான மக்கள் அவங்கள வெறுக்கவும் செய்யறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் அவங்க யதார்த்தமா பேசும்போது நிறைய கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்துறாங்க. இதன் காரணமா அவங்கள அதிகமா வெறுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது வரைக்கும் டிக்டாக் வீடியோஸ்ல செம்மையா கலக்கிட்டு வந்த நம்ம Kutty sornakka இப்ப Tamil Cinemaல ரொம்பவே மாசா இருக்க மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்களோட ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய பேரு Kadasi Vivasayi. இதுல அவங்க Vasanthaன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இதன் காரணமா இது வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய டிக்டாக் வீடியோஸ் மூலமா கலக்கிட்டு வந்த sornakka இதுக்கப்புறம் Tamil Cinemaலையும் செம்மையா கலக்க போறேன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பிரபலமா இருக்க நம்ம Kutty sornakka பத்தியும் அவங்களோட சோக நிறைஞ்ச வாழ்க்கையை பத்தியும் மேலும் அவங்க இப்ப Tamil Cinemaல நம்ம மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்களோட நடிச்சு செம்மையா அசைத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.